வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். மனுஷங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுல நவக்கிரகங்களோட பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதன் காரணமாகவே எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் அங்குள்ள மூலவரை முதலில் வழிபட்ட பிறகு இறுதியாக நவக்கிரக வழிபாட்டை செய்ய வேண்டும் அப்படின்றதும் சாஸ்திரம். இந்த நவக்கிரகங்கள் அனைத்தும் அதன் திசையை நோக்கியே இருப்பது பொதுவான வழக்கம். ஆனால் ஒரு சில இடங்களில் வித்தியாசமான வடிவில் நவக்கிரகங்கள் இருக்குது. இதையடுத்து நவக்கிரகங்களை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மை மற்றும் நவக்கிரகங்கள் எங்கெங்கே ஒரே நேர்கோட்டிலும் வித்தியாசமாகவும் உள்ளன அப்படின்றதையும் பார்க்கலாம். நவக்கிரகங்களில் முதன்மையானதாக இருக்கின்ற சூரியன் ராஜாவாகவும், சந்திரன் ராணியாகவும், செவ்வாய் தளபதியாகவும், புதன் இளவரசராகவும், குரு மதி நிறைந்த அமைச்சராகவும், சுக்கிரன் பொருளாளராகவும், சனி நீதி வழங்குபவராகவும் இருப்பதாக சாஸ்திரம் கூறுகிறது. சூரியன் ஆத்மாவையும் சந்திரன் மனதையும் இயக்குகின்றன. செவ்வாய் வாக்கு வன்மையையும், வியாழன் அறிவையும், சுக்கிரன் காம இச்சை மற்றும் இந்திரியங்களையும், சனி துக்கம், நரம்பு, தசை, மரணத்தையும், ராகு யோகத்தையும், கேது ஞானத்தையும் வழங்கி உடலையும் மனதையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றன. நவக்கிரகங்களில் சூரியனை வழிபட வாழ்வில் மங்களமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். சந்திரனை வணங்கிட புகழும், செவ்வாயை வழிபடுவதால் தைரியமும் கிடைக்கும். புதனை வழிபட புத்தி கூர்மை, அறிவாற்றல் பெருகும். குருவை வணங்குவதால் செல்வம், திருமண யோகம், புத்திர பாக்கியம் கிடைக்கும். சுக்கிரனால் நல்ல மனைவி கிடைப்பதுடன் வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டாகும். சனி பகவானால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். சனி யோகம் கிடைத்திட குப்பை மேட்டில் இருப்பவர் கூட கோபுரம் போன்று உயர்ந்து பேர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு கிடைத்து ஒரே நாளில் உலகளவில் பிரபலமாகி விடுவார். ராகுவை வணங்கிட பயணத்தால் நன்மையும், கேதுவினால் ஞானம் பெருகி ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். இறுதியில் மோட்சமும் கிடைக்கும். வேயுறு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கட் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவைநல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்ற கோளாறு திருப்பதிக பாடலை பாடித் தொடங்கும் காரியம் எதுவும் நவக்கிரக பாதிப்புகளால் தோல்வியடைவதில்லை என்று திருஞான சம்பந்தர் கூறியிருப்பதும் சிறப்பாகும். ஒரே நேர்கோட்டில் நவக்கிரகங்கள் ஒன்பதும் ஒன்றாக வந்து வழிபட்ட திருவாரூர் தியாகராசர் திருக்கோவிலில் நவக்கிரகங்கள் ஒரே வரிசையில் நேர்கோட்டில் இருப்பது சிறப்பு வாய்ந்தது. அதேபோல் வைத்தீஸ்வரன் கோவிலிலும் நவக்கிரகங்கள் வரிசையாக ஒரே வரிசையில் நேர்கோட்டில் நின்று வேண்டி பிரார்த்திக்கும் காட்சியையும் காணலாம்.
தஞ்சை பெரிய கோவிலில் சிவபெருமானே நவக்கிரக நாயகராக இருப்பதால் நவக்கிரகங்கள் அதன் உருவில் இல்லாமல் லிங்க வடிவில் இருக்கும். அதேபோல் அசாம் மாநிலத்தில் உள்ள கவுகாத்தியில் இருக்கும் சித்ராசல் மலையில் உள்ள நவக்கிரக கோவிலிலும் நவக்கிரகங்கள் லிங்க வடிவிலேயே அமைக்கப்பட்டுள்ளன. தர்மபுரி அருகே பாப்பாரப்பட்டியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் நவக்கிரகங்கள் பெண் வடிவில் காட்சியளிப்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.